மிதுன ராசி அன்பர்களே, உங்களை எல்லாம் இன்றைக்கி சந்திக்கிறதுல, பொங்கல் திருநாள் அன்னைக்கு சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும். இன்றைக்கோட ராசி பலன் பார்ப்போம். உடல் நலத்தில் உங்களுக்கு ஆரோக்கியம் தேவைங்க இந்த காலகட்டம். சிலருக்கு வந்து நீங்கள் சில வழக்குகளில் இது இருக்கலாம், உங்களுக்கு வழக்குகள் சில இருக்கலாம் சிலருக்கு, அதெல்லாம் சாதகமாக உங்களுக்கு முடிய போது வெற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க ரொம்ப சீக்கிரம். உங்களுக்கு எதிரிகள்லாம் கூட விலகி ஓடுவாங்க. எதிரிகள்லாம் கூட உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுக்குற நேரம் இது. ரொம்ப அதிர்ஷ்டமான நேரம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான பணமழை கொட்ட போகிற நேரம் இது. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. சிலருக்கு வந்து சகோதரர்களுடன் சில கருத்து வேறுபாடு இருக்கும், அதெல்லாம் ஆனால் சீக்கிரமாக சரியாயிரும். தாய் வழி உறவினர்களால் சில சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகவும் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. சிலருக்கு திருமண திருமணம் நடக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, திருமண முயற்சிகள் எல்லாம் கைகூடும். சிலருக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்க நேரம். ஆனால் உங்களுக்கு வந்து உறவினர்களும் உங்கள் நண்பர்களும் வந்து உதவி செய்வாங்க. அவங்ககிட்ட எதிர்பார்த்த அதிர்ஷ்டமான உதவி உங்களுக்கு கிடைக்கும். வெளியே நீங்கள் போகும்போதோ வாகனத்தில் போகும்போதோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அப்பா அம்மா கூட கருத்து வேறுபாடு ஏற்பட நேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக போகிறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் நிறைய வேலை சுமை இருந்தாலும் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாம் உங்களை ஒத்துழைச்சு நல்லா முயற்சி, எல்லோரும் உங்களை மாதிரி முயற்சி எடுத்து வேலை பார்க்குறதுனால நீங்கள் தகுந்த ஆதாயம் நீங்கள் பெறுவீங்க. சிலருக்கு வந்து தடைபட்டிருந்த பதவி உயர்வு, ப்ரொமோஷன் இல்லை ஊதிய உயர்வு எல்லாமே உங்களுக்கு தக்க பலன் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். சிலருக்கு வந்து நிறைய போட்டிகள் இருக்கும், சக வியாபாரிகள் மூலம் போட்டி நிறைய இருக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு வந்து லைசன்ஸ், நீங்கள் பிஸ்னஸ் லைசன்ஸ் இது மாதிரி எடுக்கிறதுல சிலருக்கு தாமதங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. பெண்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய நேரம். அலுவலகம் செல்கிற பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு சூழ்நிலை உண்டாகும். உற்சாகம் தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சாதகமான நாட்கள் வந்து இந்த மாதம் நாளைக்கு ஜனவரி பதினாறு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமான நாள்கள். நீங்கள் ஏதாவது முக்கியமாக செய்யணும்னு நினச்சா நீங்கள் அந்த டைம் நீங்கள் செய்யலாம். அது மாதிரி அதிர்ஷ்டமான எண்கள் வந்து மூணும் ஏழும் உங்கள் அதிர்ஷ்டமான நம்பர், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
மிதுன ராசி நேயர்களே, இது வந்து உங்களுக்கு பொன்னான காலம். ஏன்னா எதிரிகள் கூட உங்கள்கிட்ட வந்து விட்டு விலகி ஓடிடுவாங்க. உங்களுக்கு நிறைய பண வரவும் கிடைக்கக்கூடிய நேரம். இதை வந்து நீங்கள் நல்லபடியாக உபயோகப்படுத்தி இன்னும் வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னுக்கு வரணுங்கிற பிரார்த்தனையோடு நான் வந்து இந்த வீடியோவை முடி முடிக்க போகிறேன். நீங்கள் வந்து விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்குங்க. நீங்கள் நினச்ச காரியத்தில் வெற்றி அடைவீங்க. சிலருக்கு உடல் நலம் பாதிப்பு இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த தடவை நான் வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை எல்லாம் இன்றைக்கி சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் மிதுன ராசி நேயர்களே. நன்றி, வணக்கம்.